மற்றும் ஒரு அண்மை செய்தி. Senji அருகே சொத்து பிரச்சனை காரணமாக தாத்தா பாட்டியை பேரன் அபி என்றவர் தற்பொழுது கொன்றிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நதீம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நதீம், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். விழுப்புரம் மாவட்டம் Senji அடுத்த திருவம்பட்டு கிராமத்தில் வசித்து வருபவர் முன்னாள் ராணுவ வீரரான மரியதாஸ். இவர் அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா ஷெர்லின் மேரி மற்றும் அவரது மகள் ரோஸ்லின் மேரியினோட வசித்து வருகிறார். இந்த நிலையில் மரியதாஸ் என்பவருக்கு சுமார் 1.5 ஏக்கர் இடம் திருவம்பட்டு கிராமத்தில் இருக்குது. இந்த நிலையில் அடிக்கடி அவரது அக்கா பெரியநாயகி என்பவர் தம்பியான முன்னாள் ராணுவ வீரர் மரியதாசிடம் சொத்து பிரச்சனை காரணமாக சண்டையிட்டு வந்துள்ளார். இந்த இடத்தின் பிரச்சனை காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக பிரச்சனை வந்திருந்த நிலையில் மரியதாசின் பேரன் அபிஷேக் அவின்ராஜ் என்பவர் அவரது தாத்தா மரியதாஸ் மற்றும் பாட்டி செர்லின் மேரியை வீட்டில் தனியாக இருந்தபோது வீட்டில் இருந்த செமிட்டியை எடுத்து அடித்து கொலை செய்த சம்பவம் கிராம மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த Senji போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து விசாரணைக்காக Senji காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பொறுப்பு மனோகரன் என்பவரும் நேரில் விசாரணையானது மேற்கொண்டு வருகிறார். தொடர்ந்து இந்த கிராம பகுதியில் சொத்து பிரச்சனை காரணமாக பேரன் தாத்தா மற்றும் பாட்டியை கொலை செய்த சம்பவத்தை பார்த்தா பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அபிஷேக் அவின்ராஜ் என்பவரை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். அருணேஷ்,
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி நதீம்.